Welcome to my channel. இன்றைக்கி நம்ம Santhi Aachi Samayalல செய்ய போகிறது விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல். அதுக்கு வந்துட்டு நம்ம வந்து கொ கொழுக்கட்டை செய்ய போகிறோம். முதல்ல அதுக்காக விநாயகரை கும்பிட்டுக்குவோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக வந்து கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அது என்ன கொழுக்கட்டைன்னா லெச்சக்கொட்டை கீரை கொழுக்கட்டை. அதுக்கு லெச்சக்கொட்டை கீரையை இந்த மாதிரி இருக்கும். லெச்சக்கொட்டை கீரை வந்து இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து பின்னாடி இந்த நரம்பை எடுத்துட்டு நம்ம வந்து இந்த பாருங்கள், இந்த நரம்பை வந்து சிசரை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். நான் கட் பண்ணி எடுத்ததை இந்த மாதிரி ரெண்டாக கிழிச்சு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டாக கிழிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் இது பிகினர்ஸ்க்கான சேனல், அதனால் எல்லோரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். அப்புறம் இது வந்து கோன் மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இனிப்பும் செய்ய போகிறோம், காரமும் செய்ய போகிறோம். அதுக்கு இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாம். இனிப்பு கொழுக்கட்டைக்கு தேவையான பொருட்கள், லெச்சக்கொட்டை கீரைக்கு இனிப்பு கொழுக்கட்டைக்கு தேவையான பொருட்கள் பார்த்தலாம். ரெண்டு இது எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் சும்மா சாம்பிளுக்காக ரெண்டு இது எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்துட்டு இப்போ வந்து கோன் மாதிரி சுற்றி வச்சுருக்கேன். இந்த இலையை வந்து கோன் மாதிரி சுற்றி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஏலக்காய், பிஸ்தா, பாதாம், முந்திரி, இது வந்து வெல்லம், அப்புறம் கிஸ்மிஸ்ஸு, தேங்காய், பேரிச்சம்பழம். உங்களுக்கு வேணுங்கிற பூரணம் வச்சு ஸ்டஃபிங் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து நட்ஸ் வச்சு ஸ்டஃபிங் பண்ண போகிறேன். அப்புறம் கார கொழுக்கட்டைக்கு அதே இது வந்து கார கொழுக்கட்டை. அதுக்கு வந்து நான் வந்து கோதுமை மாவு பிசைஞ்சு அதுலேயும் ரெண்டு இலை வந்து கொஞ்சோண்டு சீரகம், அப்புறம் வரமிளகா கொஞ்சம் ஒரு பாதி வரமிளகா, ரெண்டு சின்ன வெங்காயம் எல்லாம் அரைச்சி இந்த இலையும் கொஞ்சம் அரைச்சிருக்கேன். லெச்சக்கொட்டை கீரையும் கொஞ்சம் ரெண்டு இலை போட்டு அரைச்சி அந்த மாவை வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதை வந்து சப்பாத்தி மாதிரி தட்டிட்டு இந்த இலையில வச்சு இலையில வச்சு நம்ம உருட்டிட்டு நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். நான் இதை வந்து இப்போ எப்படின்னு காமிக்கிறேன். முதல்ல வந்து இந்த இனிப்பு பூரணத்துக்கு இதெல்லாம் மிக்சியில் போட்டு நல்லா ஒரு பே பேஸ்ட் மாதிரி, நான் பேஸ்ட் இல்லை, சும்மா கரகரப்பாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து இப்போ காமிக்கிறேன். இப்போ இனிப்பு பூரணத்துக்கு நம்ம வந்து நட்ஸ் எல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ கார பூரணத்துக்கு இந்த நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி இதை வந்து தே தேய்ச்சிக்கணும். இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்பில் வந்து உருட்டிக்கங்க. உருட்டிக்கிட்டு இந்த மாதிரி லேசாக தட்டிக்கங்க. நான் வந்து இந்த இன்னும் கொஞ்சம் உருட்டிட்டு காமிக்கிறேன். குழவி வச்சு உருட்டிக்கங்க. நீட்டாக வாக்கில் உருட்டிக்கங்க. ஏன்னா இலை வந்து அந்த ஷேப்பில் இருக்குது, அதனால் இந்த மாதிரி உருட்டிக்கங்க. உருட்டிட்டு இந்த இலையில இதை வச்சுருங்க. இப்போ இந்த இலையில இந்த சப்பாத்தியை வச்சுருங்க. வச்சுட்டு அப்படியே அழகாக சின்னதாக அப்படியே நல்லா டைட்டாக ரோல் பண்ணிக்கோங்க. கேப் இல்லாமல், இல்லாட்டி வந்துட்டு அது வந்து பிரிஞ்சு வந்துடும். அதனால் வந்துட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ரோல் பண்ணியாச்சு. இப்போ அந்த இலையை ரோல் பண்ணதை எக்ஸ்ட்ரா இந்த வந்து சைடில் வந்து இந்த மாவு இருக்கும், இதை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க.
இப்போ நான் வந்து ஆவியில் வச்சு வேக வச்சு காமிக்கலாம். இந்த இனிப்பு கொழுக்கட்டையும் பூர்ணம் வச்சுட்டு இப்போ காமிக்கிறேன். இப்போ கார கொழுக்கட்டைக்கு எல்லாமே வந்து நம்ம வந்து உருட்டி வச்சாச்சு. நீ வேக வைக்கணும். அதுக்கு முன்னாடி இப்போ வந்து இனிப்பு கொழுக்கட்டைக்கு இந்த மாதிரி கோணம் எடுத்துக்கோங்க. இந்த அதாவது இது இந்த இலையவே நான் வந்து கிழிச்சிட்டு அந்த நரம்பை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கோன் மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். இதுக்குள்ளே வந்து நம்ம ஸ்டஃபிங் வைக்கணும். அதை வந்து ரெண்டுமே ஒரே மாதிரி வைக்காமல் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டுமேனு இந்த மாதிரி வச்சுருக்கேன். வச்சுட்டு இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிடுங்க. இதை வந்து இப்படியே க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இதையும் இப்போ வந்து ஆவியில் வச்சு வேக வைக்கலாம். நம்ம மற்றதையும் இப்போ வந்து அடுத்ததையும் அதை வச்சு காமிக்கிறேன். நீங்கள் நான் வந்து கோதுமை மாவு ஸ்டஃபிங் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து அரிசி மாவு ஸ்டஃபிங் கூட வச்சுக்கலாம். வேறு எந்த ஸ்டஃபிங் வேணாலும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இந்த அதே மாதிரி நட்ஸு ஸ்டஃபிங்க்கு பதிலாக நீங்கள் வந்து பூர்ண ஸ்டஃபிங்கும் வச்சுக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அப்புறம் என்னோடய சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க இதை இப்போ ஆவியில் வச்சு வேக வச்சு எடுத்துகிட்டு வரலாம். பதினஞ்சு நிமிஷம் ஆவியில் வச்சு வேக வச்சு எடுக்கணும். வாங்க ஆவியில் வைக்கிறது காமிக்கிறேன். இது கார கொழுக்கட்டையும் இனிப்பு கொழுக்கட்டையும் வித்தியாசம் தெரியணுங்கிறதுக்காக நான் வந்து ஒன்றை வந்து உருண்டையாக உருட்டியிருக்கேன், இன்னொன்று வந்து இதை வந்து கோன் சைஸில் உருட்டியிருக்கேன். இப்போ இதெல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துகிட்டு இப்போ கால் மணி நேரம் கழித்து காமிக்கிறேன். இப்போ நம்மளுடைய விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து இனிப்பு கொழுக்கட்டை, அப்புறம் இது வந்து கார கொழுக்கட்டை. இப்போ இதையும் வந்து இன்னொரு சின்ன ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இதுக்கு அதுக்கு என்னென்ன தாளிப்புனா, நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி, கடுகு, அப்புறம் க கருவேப்பிலை, வரமிளகா, தேங்காய் போட்டு இதை தாளித்து இதில் கொட்டிக்கலாம். இதை வந்து முதல்ல சின்ன சின்னதாக இப்போ கட் பண்ணிவிட்டு இப்போ காமிக்கிறேன். கத்தியில் லைட்டாக வந்து நெய் தடவிக்கங்க. நெய் தடவிக்கிட்டு இந்த மாதிரி நம்ம வச்சுருக்க லெச்சக்கொட்டை கீரை கொழுக்கட்டையை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இப்போ கட் பண்ணிவிட்டு இப்போ காமிக்கிறேன். இப்போ லெச்சக்கொட்டை கீரை க கொழுக்கட்டையெல்லாம் கட் பண்ணியாச்சு. இதை வந்து இப்போ தாளிச்சிட்டு இப்போ வந்து காமிக்கிறேன். இப்போ நெய் ஊற்றி ஊற்றி காஞ்சிருச்சு. நெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. வரமிளகா, கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம அவிச்சு வேக வச்சு வச்சுருக்க லெச்சக்கொட்டை கீரை கொழுக்கட்டை இதை போட்டு மேலாக அப்படியே ஒரு குலுக்கு குலுக்குங்க. கரண்டி போட்டு கிண்டிங்கன்னா அது வந்து உடஞ்சிரும். அதனால் நம்ம குலுக்கிட்டு லைட்டாக வந்து தேங்காய் பூ போட்டுக்கோங்க. இப்போ டிஸ்பிளேல வச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்மளுடைய விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதாவது லெச்சக்கட்டை கீரை கொழுக்கட்டை வித்தியாசமாக இருக்கும். எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை சாமிக்கு வச்சு படைச்சிட்டு எல்லோரும் கண்டிப்பாக இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் மெயினாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.